வணக்கம், welcome to Trusted Cars and Jeeps. நம்ம சேனலில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய டைப்பான ஜீப்ஸ் பார்த்துருக்கோம். ரொம்ப வின்டேஜ் வெஹிக்கிள் இருந்து 2005 சம்திங் வரைக்கும் நம்ம நிறைய வண்டி பார்த்துருக்கோம். அதனோட வரிசையில் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது 2013 மகேந்திரா தார். இது வந்து பார்த்திங்கன்னா CRD engine கொண்டது, 4 வீல் டிரைவ் இருக்குது. இதோட ஃபுல் டீட்டெயில்ஸ் அண்ட் டெஸ்ட் எல்லாம் பார்த்துடலாம் வாங்க. வந்தாச்சு, ஸ்டார்ட் பண்ணிட்டு இப்படி அழகாக ஒரு ரவுண்ட் போவோம். வண்டி ஜம்முன்னு இருக்கு. ஆக்சுவலாக நம்ம வழக்கமாக நம்ம வின்டேஜ் வண்டியே ஓட்டிட்டு இது வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு ஜீப் மாதிரி இல்லை, ஒரு கார் மாதிரி இருக்கு. ட்ரையல் போயிடலாம் வாங்க. ஆக்சுவலாக இன்னைக்கு நம்ம வண்டி டெஸ்ட் டிரைவ் வந்து பார்த்தீங்கன்னா மழையில ஆரம்பிச்சிருக்கு. அப்படியே லைட்டாக மழை ஸ்டார்ட் ஆயிடுச்சு எங்கள் ஊரில். அப்படியே ஓட்டுறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எப்படி சொல்றதுங்க, ஜீப் ஓட்டுற ஃபீலே கிடையாது. ஒரு லக்ஸூரியஸான ஒரு கார் ஓட்டுற மாதிரி தான் இருக்கு. ரொம்ப ஸ்மூத்தாக இருக்கு. ஆக்சுவலாக இது ஃப்ரண்ட்ல வந்து சஸ்பென்ஷன் சிஸ்டம் அப்படிங்கிறதுனால வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒரு ஜர்க் நமக்கு தெரியல, ஜீப்ல போகிற ஃபீலே நமக்கு தெரியல. ரொம்ப அட்டகாசமாக இருக்கு. பட் என்னதான் இருந்தாலும் மகேந்திரா தார் வந்து பார்த்தீங்கன்னா ஆஃப் ரோடு வெஹிக்கிளுங்கிறதுனால பின்னாடி லீவ் சிஸ்டம் தான் கொடுத்துருப்பாங்க. அதனால வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு அந்த பின்னாடி உட்காரவங்களுக்கு அந்த லைட்டாக ஜம்பியாக ஃபீல் பண்ணுவாங்க. ரொம்பவே சூப்பராக இருக்குங்க வண்டி இது ஓட்டுறதுக்கு. அது மலையில நனைஞ்சு ஓட்டிட்டு போகிறதுக்கு உண்மையிலேயே ரொம்ப அழகா இருக்கு. என்ன இந்த டைம்ல நம்ம எதுவும் ஹில் ஸ்டேஷன்ல இல்லை, இருந்திருந்தா இன்னும் சூப்பராக இருந்திருக்கும். உண்மையிலே ஜீப் வந்து அந்த மாதிரி ஹில் ஸ்டேஷன்ல ஓட்டும் போது நமக்கே ஒரு ஆட்டோமேட்டிக்காக அந்த ஒரு ப்ரைடு வந்துருங்க. அந்த மற்றவங்க நம்மளை பார்க்குற விஷயமா இருக்கட்டும், இல்லை நமக்கு அந்த இந்த ஹில்ஸில் ஓட்டுற அந்த ஒரு ஒரு தைரியமாக இருக்கட்டும், அது ஆட்டோமேட்டிக்காக நமக்கே அந்த ஒரு கம்பீரம்ன்றது ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். ஜீப் ஜீப் தாங்க அது, அதுக்கு இணை யாரும் கிடையாது அப்படிதான் சொல்லணும். இந்த வண்டி ரொம்பவே பிரமாதமாக இருக்குங்க. ஏதோ என்ஜின் நாய்ஸ் அந்த மாதிரி எக்ஸ்ட்ரா நாய்ஸ் எதுவுமே வரல. ரொம்ப அட்டகாசமாக இருக்கு, வேற லெவலில் இருக்குங்க. ஆனால் மகேந்திராவோட ஒவ்வொரு வண்டியுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சரித்திர படைப்புகள் அப்படின்றதுக்கு இந்த வண்டியெல்லாம் ஒரு பெரிய எடுத்துக்காட்டுங்க. இந்த அக்னிடார் முறுக்கு கம்பிகள் தலைமுறையும் தாங்கி நிற்கும்பாங்கல்ல, அந்த மாதிரி இது வந்து பார்த்தீங்கன்னா ஜென்ரேஷன் வெஹிக்கிள். எடுத்துக்காட்டு சொல்லணும்னா புல்லட்டும் அப்படிதான். ராயல் என்ஃபீல்டு புல்லட்டுமே பார்த்தீங்கன்னா ஒரு ஜென்ரேஷன் வெஹிக்கிள் தான். அப்படியே ஆந்தி வேலை நம்ம ஆஃபீஸை காமிச்சிடுறோம் வாங்க. நம்ம ஆஃபீஸ் வந்து ஒரு பெரிய அளவில் இல்லைங்க, சிம்பிளாக ஸ்டார்ட் பண்ணிட்டு இருக்கோம். இதுதான் நம்ம ஆஃபீஸ், ட்ரஸ்டட் கார்ஸோட ஆஃபீஸ்.
எல்லாம் இந்த வண்டியோட வீடியோஸ் எல்லாமே நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ ஒரு வண்டி அட்வான்ஸில் நின்றுட்டு இருக்கு. அப்படியே வாங்க ரைட் போகலாம். இல்லை, நான் இன்னொரு விஷயம் சொல்லணும்னு 2-3 நாளாவே யோசனை பண்ணிட்டு இருந்தேன். இப்போ நம்ம சப்ஸ்கிரைபரும் சரி, புதுசாக நம்ம வீடியோ பார்க்குறவங்களும் சரி, காரில் ஃபேமிலியாவோ இல்லை தனியாவோ ஃப்ரெண்ட்ஸ் கூடவோ லாங் டிரைவ் போகும்போது மேக்ஸிமம் நைட் டைம் ட்ராவல் கம்பல்சரினா ஓட்டுங்க. இல்லை தூக்கம் வர மாதிரி இருந்ததுன்னா முடிஞ்சால் ஒரு டிரைவரை போட்டு ஓட்டுங்க. சாதாரணமாக இப்போ சோசியல் மீடியாவோ நியூஸ் பேப்பரோ எந்த இடத்து ஒரு எதில் பார்த்தாலும் பார்த்தீங்கன்னா நம்ம ஃபஸ்ட்டு பார்க்குற நியூஸ் வந்து ஏதாவது ஒரு கார் ஆக்சிடென்ட்டு அந்த மாதிரி தான் பார்க்குறோம். ரொம்ப சங்கடமாக இருக்குது. மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா தூக்கம் வர மாதிரி இருந்தால் நிறுத்தி தூங்கிடுங்க. ஏதோ பெட்ரோல் பங்க்லேயோ சேஃபான இடத்துலையோ நிப்பாட்டி தூங்கிட்டு வண்டி எடுங்க. உங்களுக்கு இல்லை ஓட்ட முடியலன்னா ஒரு ஆக்டிங் டிரைவர் மாதிரி ஹையர் பண்ணிட்டு டிரைவர் போட்டு ஓட்டுங்க. முடிஞ்ச அளவுக்கு கவனமாக ஓட்டுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா இன்னைக்கு அதிகமாக நம்ம பார்க்குறது நீங்களும் பார்த்துருப்பீங்க, கார் ஆக்சிடென்ட் தான் அதிகம் பார்த்துருப்போம். ஸோ அதுலேயும் பார்த்தீங்கன்னா எல்லாம் இந்த புது புது காருங்க தான். புதுசாக கார் வாங்கிட்டு லாங் டிரைவ் போகணும்னு ஆசைப்படுவோம். போகும்போது சேஃபான டிரைவை வந்து நீங்கள் உறுதி பண்ணிட்டு கிளம்புங்க. இன்டீரியரும் பார்த்தீங்கன்னா ரொம்ப யூனிக்காக இருக்குது. டேஷ்போர்ட்லாம் பார்த்தீங்கன்னா அந்த பொலிரோவோடது கொடுத்துருக்காங்க, ரொம்ப அட்டகாசமாக இருக்குது. Seat cover, leather seat cover, gear shifting, clutch brake எல்லாமே ஃபர்ஸ்ட் கிளாஸாக இருக்குது. திரும்பவும் சொல்கிறேன், மலையில் ஓட்டுறதுக்கு உண்மையிலே ரொம்ப ஆனந்தமாக இருக்குங்க. திரும்ப திரும்ப சொல்லுவேன், ஜீப் வந்து ஒரு கம்பீரத்தின் அடையாளம். இதை வந்து என்னோட தாரக மந்திரம்னே வச்சுக்கலாம். ரொம்ப லக்ஸூரியஸாக இருக்குங்க. ஒரு ஜீப் ஓட்டுற ஃபீலே கிடையாது. அப்படியே என்ன சொல்றது, ஒரு மாருதி கார் ஓட்டுற ஃபீல் தான் இருக்கு. அவ்வளோ ரொம்ப ஈஸியாக இருக்கு. ஒரு பெரிய வண்டி, ஒரு வெயிட் அதிகமாக இருக்கிற வண்டி ஓட்டுற ஃபீலே இல்லை. ரொம்ப அழகாக இருக்கு. கியர் சிஸ்டமும் பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஒரு ஸ்மூத்தாக இருக்குங்க. கியர் சிஸ்டம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒரு டிஃபிகல்ட்டாவோ ரொம்ப ஹார்டாவோலாம் கிடையாது, ரொம்ப ஸ்மூத்தாக இருக்குது. பாருங்க, போன மாதம்லாம் மழை இல்லை மழை இல்லைன்னு இருந்தோம். இதே மழை பாருங்க இப்போல்லாம் எப்படி பெய்யுது. டெய்லி எங்கள் ஊரில் மழை பெஞ்சிடுதுங்க. இந்த வெயிலே வந்து பார்த்தீங்கன்னா அக்னி நட்சத்திரத்தப்போ வெயிலே தெரியல, அவ்வளோ ஒரு குளிர்ச்சியாக இருந்தது.
ஸோ இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ஃபோர் வீல் டிரைவ் ஆப்ஷனும் இருக்குது இந்த வண்டியில். ஃபோர் வீல் டிரைவ் வந்து பார்த்தீங்கன்னா 4 wheel high, 4 wheel low இருக்கும், 2 வீல் ஹை இருக்கும். நார்மலாக வந்து பார்த்தீங்கன்னா 2 வீல் ஹையில் தான் வண்டி போகும். ரொம்ப அருமையாக இருக்குது. வண்டியில் மேஜராக எந்த ஒரு ஒர்க்கும் கிடையாதுங்க. எக்ஸ்ட்ரா நாய்ஸ் அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. சஸ்பென்ஷனுமே வந்து பார்த்தீங்கன்னா பக்காவாக இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா சும்மா ஒரு ஜீப்புன்னு எடுத்துட்டாவே டிக்கெட் ஒரு நாய்ஸ், ஏற்கனவே சொன்ன மாதிரி புல்லட்னா டுப்பு டுப்பு சவுண்டும், ஜீப்புனா டக்கு டக்கு சவுண்டும் வந்து பார்த்தீங்கன்னா பை நேச்சர், அதை யாராலையும் மாற்ற முடியாது. பட் இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா வண்டி கண்டிஷன் இல்லாத வண்டிலாம் பார்த்தீங்கன்னா ஓட்டும் போது நமக்கே தெரிஞ்சிடும். முன்னாடி இன்ஜெக்டர் நாய்ஸு, அந்த பெல்ட் நாய்ஸ் அது இதுன்னு வரும். எந்த ஒரு நாய்ஸுமே இதில் கிடையாது. என்ஜின் வந்து ப்ராப்பராக இருக்குங்க, பக்கா தெளிவாக இருக்குது என்ஜின். என்ஜினில் வந்து நீங்கள் எந்த ஒரு வேலையும் செய்ய தேவையில்ல. நீங்கள் வேணும்னா எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸ் மாதிரி ஏதாவது பண்ணலாம். ஸோ அது வந்து உங்களோட நீடை பொறுத்து நீங்கள் அதை பண்ணிக்கலாம். சூப்பராக இருக்குங்க வண்டி, பா வேற லெவல். ஆக்சுவலாக நான் சில பழைய ஓல்ட் is gold தான். பட் இருந்தாலும் அதோட அந்த பழைய வண்டியோட தரம் மாறாமல் இதில் வந்து பார்த்தீங்கன்னா CRD engine update பண்ணி அந்த ஓல்டு லுக்கும் மாறலை, சேம் டைம்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா லக்ஸூரியஸும் வேணுங்கிறதுக்காக ரெண்டையும் கம்பைன் பண்ணி ஒரு இப்படிதான் ரோட்ல வந்து பார்த்தீங்கன்னா பார்க்காம வரக்கூடாது. ஃபோனும் பேசுறாரு. நம்ம சப்ஸ்கிரைபர் யாரும் இந்த மாதிரி பண்ணிடாதீங்க, சேஃபாக டிரைவ் பண்ணுங்க. அதாவது நம்ம சேஃபாக டிரைவ் பண்ணுறது வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட சேஃப் ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஆப்போசிட்டில் வரவங்களோட சேஃப்டியும் உறுதிப்படுத்திட்டு டிரைவ் பண்ணுங்க. ஓகே, அதான் இதோட வந்து பார்த்தீங்கன்னா அந்த பழைய வண்டியோட லுக்கும் மாறாமல் டெக்னிக்கலாகவும் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப என்ன சொல்கிறதுங்க, எக்ஸ்ட்ரா எப்படி சொல்றதுங்க, அதாவது தேவையானதை வந்து ஆட் பண்ணி ஒரு பயங்கர ஒரு டெக்னிக்கல் கொலாபரேஷன்ல இந்த வண்டி ஆனந்த் மகேந்திரா நமக்கு தந்திருக்காரு. வேற லெவல்ல இருக்குங்க. அந்த வண்டி ஓட்டிட்டு போகும்போது அந்த மற்றவங்க பார்க்கும்போது நமக்குள்ள ஒரு சின்ன சந்தோஷம் வரும். நான் எப்படின்னா நம்ம வண்டி எல்லாம் ஓட்டும் போது பார்க்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் ஆசைப்படுவீங்க. ஸோ இந்த வண்டியில் வந்து பார்த்தீங்கன்னா அது கேட்காமே கிடைக்கும். ஜீப் போய் நின்னாவே மற்ற பிராண்ட் வண்டி வச்சிருந்தா கூட இது திரும்பி பார்ப்பாங்க. ஜீப் அப்படின்னு ஒரு ஒத்த வரிசையில ஒத்த வார்த்தையில சொல்லிடலாங்க. சந்தோஷத்தின் உச்சம் என்ன கேட்டால் சந்தோஷத்தின் உச்சம் என்னன்னா ஜீப் சொல்லிட்டு போயிட்டே இருப்பாங்க. அவ்வளோதான், மழை நின்றுச்சு, லைட்டாக தூறல் தான், மழை நின்றுச்சு.
இந்த வண்டி எடுக்கிறவங்களுக்கு பெருசாக எந்த செலவும் கிடையாதுங்க. வண்டியில் வந்து பார்த்தீங்கன்னா டோட்டலாக உங்களுக்கு எல்லா ஒர்க்குமே பண்ணி வச்சுருக்காங்க. எல்லாமே ப்ராப்பராக கம்பெனி மெயின்டெனன்ஸ் தான் பண்ணியிருக்காங்க. வண்டியில் மேஜராக எந்த செலவும் இனிமேல் கிடையாது. எடுத்தீங்கன்னா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தேவைப்பட்டால் ஒரு 2 டயர் மட்டும் போடலாம். டயர் போட்டு நீங்கள் ஓட்டிகிட்டு இருக்கலாம். அதுவும் தேவைப்பட்டால் டயர் ஒரு 50% கண்டிஷனில் இருக்குது. மற்றபடி வெஹிக்கிள் வந்து 100% குட்டுங்க, குவாலிட்டி வைஸ் குட்டு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கம்பெனி பஞ்சஸ்ஸு அண்ட் பேஸ்ட்லாம் காமிக்கிறேன். அதாவது பை மேனுஃபேக்சரிங் அப்போ அந்த கம்பெனி பேஸ்ட் ஏதாவது டேமேஜ் பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தா எதுவுமே டேமேஜ் பண்ணல. வண்டி வந்து 100% ஒரிஜினாலிட்டியாக இருக்குங்க. நான் ஆக்சிடென்டல் வெஹிக்கிள் இது. ஆக்சுவலாக சொல்ல போனால் அவ்வளோ தெளிவாக இருக்குது. மழையெல்லாம் பேஞ்சு முடிஞ்சிருச்சு. ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2 கிலோமீட்டர் 3 கிலோமீட்டர் இப்போ நம்ம போயிருப்போம். அந்த பக்கம் மழை, இந்த சைடு மழை இல்லை. ஓகே, ரைட் நல்லபடியாக முடிஞ்சுது. வண்டியோட ஓனர் டீட்டெயில், கிலோமீட்டர், மற்ற விஷயங்களை பார்த்துடலாம். பார்த்தீங்கன்னா ஆஃப் ரோட் பம்பர் கொடுத்துருக்காங்க. ரொம்பவே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கம்பீரமான லுக்கை தருது. நம்ம இந்த கம்பீரம்ங்கிற வார்த்தையை எல்லா வீடியோலையும் பதிவு பண்ணிகிட்டே இருக்கிறோம். இந்த வண்டியில் பார்த்தீங்கன்னா ஏசி, பவர் ஸ்டியரிங், உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்க் பிரேக் வந்துடும். ஃப்ரண்ட்டில் டிஸ்க் பிரேக் வந்துடும். இதில் வந்து 4 வீல் டிரைவ் ஒர்க்கிங்க. 4 வீல் டிரைவ் ப்ராப்பராக ஒர்க் ஆகும். நீங்கள் ஏதாவது எஸ்டேட்டு இல்லை அந்த மாதிரி ஹில் ஸ்டேஷனில் ஓட்டுறவங்க வந்து பார்த்தீங்கன்னா எந்த செலவுமே இல்லாமல் நீங்கள் எடுத்துக்கலாம். பக்கா ஒர்க்கிங். 4 வீல் டிரைவ் வந்து பக்கா ஒர்க்கிங்க. உங்களுக்கு ஏசி கூலிங் நிற்கலை தேவைப்பட்டால் நீங்கள் வேணும்னா அந்த மாதிரி ஏசி கூலிங் நிற்கலன்னு ஃபீல் பண்ணிங்கன்னா ஹார்ட் டாப் மாதிரி நீங்கள் போட்டுக்கலாம். அதுக்கு ஒரு 80லேருந்து 1 லேக் செலவாகுங்க. ஸோ இதில் இன்டீரியர் வந்து பார்த்தீங்கன்னா வாவ், ஒரு ஜீப் ஃபீலே இல்லை. டேஷ்போர்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிளாக் ஃபினிஷிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா டேஷ்போர்டு கொடுத்துருக்காங்க. ஸோ ஸ்டேரிங் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பஸ்ஸில் வர மாதிரி ஸ்டேரிங் அப்படியே கொஞ்சம் டேஷ்போர்டு ஒட்டின மாதிரி கொடுத்துருக்காங்க. சீட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது சீட் கவரு, கீழே நூடுல்ஸ் மேட் எல்லாம் இருக்குது, ஃபுல் மேட்டும் இருக்குது. ரொம்ப டீசெண்டாக இருக்குங்க. மேலேயும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹீட்டை வந்து பார்த்தீங்கன்னா ப்ரொடியூஸ் பண்ணுற மாதிரி உங்களுக்கு மேலே ஒரு ஷீட் கொடுத்துருக்காங்க. ரொம்ப அட்டகாசமாக இருக்குது. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா புஷ்பேக் சீட்ஸ் தான், கம்பெனிலே வர்றது. நீட்டாக இருக்குங்க. அந்த ஒரிஜினல் பேஸ்ட் சொன்னோம் பார்த்தீங்களா, இதுதான் அந்த ஒரிஜினல் கம்பெனி பஞ்சஸ். இதை ஜூம் பண்ணி காமிங்க.
ஒரிஜினல் பஞ்சஸ். உங்களுக்கு ஏதாவது இந்த சைட் போஸ்ட் ஏதாவது அடிபட்டிருந்தாலோ எதாக இருந்தாலும் இந்த பஞ்சஸ்லாம் வந்து டேமேஜ் ஆகிருக்கும். இந்த மாதிரி ஒரிஜினாலிட்டியில் வண்டியில் எந்த ஒரு குறையுமே கிடையாதுங்க. ஒரிஜினாலிட்டி பக்காவாக இருக்கும். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா டயர்ஸுமே பார்த்தீங்கன்னா நாலுமே ஆவரேஜாக இருக்குது. ஃப்ரண்ட்டில் ரெண்டு டயர் புது டயருங்க. ஸ்டெப்னி வந்து சொல்லப்போனால் அன்யூஸ்டு. ஸ்டெப்னி வந்து புது டயரு, அன்யூஸ்டுங்க, யூஸ் பண்ணவே இல்லை. அஞ்சுமே அலாய்ஸ் போட்டிருக்காங்க. இந்த டிக்கி டோர் ஹேண்டில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த யானையோட தும்பிக்கை வர மாதிரி பண்ணியிருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆர்ட் மாதிரி இருக்குது. ரொம்ப அட்டகாசமாக இருக்குது. ரொம்ப ஒரு ரசித்து பண்ணியிருக்காங்க. ஸோ இது தார்பாய் மட்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் டேமேஜாக இருக்குது. வேணும்னா நீங்கள் தார்பாய் மாற்றிக்கலாம். இதே மெட்டீரியல் நீங்கள் தார்பாய் நீங்கள் போடணும்னு பார்த்தீங்கன்னா 14,000த்துலேருந்து 15,000 ரூபாய் செலவாகும். ஒரிஜினல் தார்பாய் நீங்கள் போட்டுக்கலாம். உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா சீட்டு வந்து பார்த்தீங்கன்னா நார்மல் தான். உங்களுக்கு ஃபார்வர்ட் சீட்டு மாதிரி கொடுத்துருப்பாங்க. கம்பெனியோட ஒரிஜினல் பேஸ்ட்டுங்க, எதுவுமே வந்து கிளையலை, ஒரிஜினாலிட்டியாக இருக்கும். ஸோ இது கம்பெனியோட ஒரிஜினல் பேஸ்ட்டுங்க. உங்களுக்கு ஏதாவது இந்த இடத்துல அடிபட்டு வேலை செஞ்சுருந்தா இந்த பேஸ்ட்லாம் எதுவுமே இருக்காது. ஸோ இந்த மாதிரி எங்கெங்கெல்லாம் ஒரிஜினல் பேஸ்ட் வருமோ எங்கேயுமே ஒரிஜினல் பேஸ்ட்டு கிளையில. பாடி வந்து பார்த்தீங்கன்னா 100% வந்து அடிபடாத வண்டிங்க. நீங்கள் எங்கே வேணால் செக் பண்ணிக்கலாம். அதர்வைஸ் வந்து பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன ஒரு டிங்கரிங் ஒர்க்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பண்ணியிருப்பாங்க. ஏன்னா ஜீப்னால வந்து பார்த்தீங்கன்னா மற்ற காருக்கும் இதுக்கும் வந்து பாடியில் வந்து வித்தியாசம் இருக்கும். ஸோ இந்த ஷீட்டில் வந்து ஈஸியாக ரஸ்ட் ஆகும். அந்த மாதிரி ரஸ்ட் ஆகி ஒரு சில இடத்துல வேலை பார்த்துருக்காங்க. பானட் வந்து பார்த்தீங்கன்னா பெயிண்ட் டச்சப் ஆயிருக்கு. மற்றபடி மேஜராக எதுவும் வந்து பார்த்தீங்கன்னா ஆக்சிடென்ட் ஹிஸ்ட்ரி எதுவும் கிடையாது. ஸோ இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 5,75,000 கோட் பண்ணுறோங்க. சின்ன வித்தியாசத்தில் வண்டி கொடுக்கலாம். விருப்பம் இருக்கிறவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள். தேங்க்யூங்க.